டெல்லியை முற்றுகையிட்டுள்ள விவசாயிகளின் போராட்டம் மூன்றாவது நாளாக வீரத்துடன் தொடர்கிறது. ஹரியானா போலீசும் துணை இராணுவமும் தொடர்ந்து டெல்லி எல்லைகளில் ஆயிரக்கணக்கில் குவிந்திருக்கும் விவசாயிகளை கலைந்து போகச் செய்ய கண்ணீர் புகை குண்டுகளை எல்லாம் வீசினாலும் வீரங்கொண்ட பஞ்சாபிய விவசாயிகள் களத்தில் உறுதியாக நிற்கிறார்கள். இந்த நிலையில் வேளாண் விஞ்ஞானியும் இந்தியாவில் பசுமை புரட்சிக்கு வித்திட்டவருமான டாக்டர் சுவாமிநாதன் மகள் மதுரா சுவாமிநாதன் ஆங்கில இதழுக்கு ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். அந்த பேட்டியில் விவசாய விஞ்ஞானியாக என் தந்தையின் வாழ்க்கையின் கணிசமான பகுதி டெல்லியில் இருந்ததால் பசுமை புரட்சியின் போது அவர் அடிக்கடி வருகை தரும் பஞ்சாப் மற்றும் ஹரியானா விவசாயிகளுடன் உணர்ச்சி பூர்வமாக இணைந்தார். இப்பகுதி விவசாயிகள் மீது மிகுந்த அக்கறை கொண்டவர். ஒவ்வொரு காலையிலும் அவர் விவசாயிகளை பாதிக்கும் முக்கியமான ஒன்று என்பதால் வானிலை செய்திகளைத்தான் முதலில் படிப்பார். பஞ்சாப் மற்றும் ஹரியானா விவசாயிகள் இன்று நல்ல வருமானத்திற்காக மட்டுமே போராடுகிறார்கள். அவர்கள் அரசாங்கத்திடம் கேட்பதெல்லாம் தங்களுக்கு உரிய வருமானம் வேண்டும் என்பதுதான். இதற்கு புதிய தொழில்நுட்பம், புதிய பயிர்முறைகள், புதிய தீர்வுகள் தேவை. ஆனாலும் அவர்கள் விளைவிக்கும் பொருளுக்கு லாபகரமான விலை தேவை என்பதை உணர வேண்டும். எனது மறைந்த தந்தை விவசாயிகளுக்காக வாழ்ந்த அந்த மாமனிதருக்கு அரசு பாரத ரத்னா விருது வழங்கியிருந்தாலும் அவரது தேசிய ஆணையம் பதினேழு ஆண்டுகள் ஆகியும் குறைந்தபட்ச ஆதார விலை தொடர்பான அவரது பரிந்துரைகள் இன்னும் செயல்படுத்தப்படவில்லை என்பதுதான் உண்மை. இதை செய்ய ஏன் அரசாங்கங்கள் தவறுகின்றன என்பதுதான் புரியவில்லை. அவர்களின் நலனுக்காக இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருக்கிறது என்று குறிப்பிட்டார். வேளாண் விஞ்ஞானி டாக்டர் சுவாமிநாதன் அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்கிய ஒன்றிய அரசு டாக்டர் சுவாமிநாதன் புதல்வியின் ஆதங்கத்தை புரிந்து கொண்டு விவசாயிகளுக்கு டாக்டர் சுவாமிநாதன் பரிந்துரைத்த குறைந்தபட்ச ஆதார விலையை விவசாயிகளுக்கு அளிக்க உத்தரவிடுமா என்பது தெரியவில்லை. இதற்கிடையே உள்துறை அமைச்சர் அமித்ஷா, உணவு அமைச்சர் பியூஷ் கோயல், வேளாண்மை அமைச்சர் அர்ஜுன் முண்டா ஆகியோருடன் இன்று ஆலோசனை நடத்தி வருவதாக தெரிய வருகிறது. நேற்றைய தினம் ஒன்றிய அமைச்சர்கள் விவசாயிகளின் பிரதிநிதிகளுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்தியது தோல்வியடைந்த நிலையில் இன்றைய தினம் அமித்ஷா தொடர்புடைய துறைகளின் அமைச்சர்களுடன் ஆலோசனை செய்து வருவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஒன்றிய அரசு தங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாத்திட டெல்லியின் எல்லையில் போராடி வருகிற விவசாயிகளின் கோரிக்கைகளை பரிவுடன் பரிசீலிக்குமா, இல்லை, இந்த அரசு பெரும் கார்ப்பரேட்டுகளான அதானி, அம்பானி போன்றவர்களுக்காகத்தான் இருக்கிறது. எளிய உழைக்கும் மக்களுக்கு, இந்த நாட்டிற்கு உணவிடும் விவசாயிகளுக்காக இல்லை என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கிறதா என்று பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.